நிறைய பேர் போட்டி போடக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் டெட் எக்ஸாம், ரெண்டாவது பிஜிடிஆர்பி. பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படித்தா கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாமினேஷன் நிறைய எக்ஸாம் இருக்குது. அதுலேயுமே நிறைய பேர் போட்டி போடக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் டெட் எக்ஸாம், ரெண்டாவது பிஜிடிஆர்பி. இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நிறைய டீச்சர்ஸ் வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஆகணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட ஒரு ஆர்வத்தோட போட்டி போடுவாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ உள்ள சுச்சுவேஷனில் டெட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணவா, அப்படி இல்லைன்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணவா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டெட் எக்ஸாமுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன, அந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து என்ன எக்ஸாம் எழுதணும், என்ன எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணுனா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் சிக்ஸ் டு எயித் டென்த் வரைக்குமே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சராக அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதை பற்றியுமே பார்க்க போகிறோம். அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு M A B Ed, M C A B Ed, M S C B Ed, M Com B Ed இருக்கு அப்படின்னா நம்ம பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து எலிஜிபிளா இல்லையா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும், எப்படி படித்தா கவர்மெண்ட் ஸ்கூலில் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு டீச்சர் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் எல்லா கிளாரிஃபிகேஷனுமே இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போகிறோம். ஸோ நிறைய பேர் பிஎட் படிக்கும் போதே ஏன் பிஎட் படிக்கும் அப்படின்னு தெரியாமலே நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இல்லாமல் நம்ம பிஎட் படிக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சராக போகலாம், ஒரு டீச்சர் கனவோட தான் நிறையா ஸ்டூடெண்ட் வந்து பிஎட் வந்து அந்த கோர்ஸே அப்ளை பண்ணுவோம், படிக்கவும் செய்வோம். அப்படி இருக்கும்போது நம்ம ட்ரைனிங் போகிறோம், அந்த ட்ரைனிங்கில் கமிஷன் அட்டன் பண்ணுறோம், அதுக்கப்புறமா வைவா கிளாஸ் அட்டன் பண்ணுறோம், அந்த ட்ரைனிங் பீரியடில் ஒரு ஸ்கூலில் கிளாஸுக்கு போய் நம்ம டீச்சிங் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலோட அட்மாஸ்பியர் என்ன, அதே மாதிரி ஸ்டூடெண்ட்டுக்கு நம்ம எப்படி டீச்சிங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா டேட்டாவுமே நமக்கு வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அது வந்து வேற டாபிக். பட் இருந்தாலுமே இப்போ இந்த TET exam and P G T R B exam இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே நம்ம எப்படி தயாராகலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் குவாலிஃபிகேஷன். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த மட்டும் நம்ம டெட் எக்ஸாமுக்கு பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம். பேப்பர் ஒன்னை பொறுத்த மட்டும் நம்ம ஒன்று டு அஞ்சு வரைக்குமே நம்ம டீச்சராக போகிற மாதிரி இருக்கும். பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் நம்ம ஆறுல இருந்து பத்து இல்லைன்னா எட்டு வரைக்குமே நம்ம போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த பேப்பர் ஒன்றுக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்க்கும்போது டுவெல்த்து முடிச்சுட்டு நீங்கள் டி டெட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பேப்பர் ஒன்றுக்கு எலிஜிபிள். அதே மாதிரி பேப்பர் டூக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா நீங்கள் பிஏ பிஎட் பிஎஸ்சி பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள். இப்போ வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, இதே மாதிரி சார் நான் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூ நான் டெட் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணுறேன், பேப்பர் ஒன்று நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்து நீங்கள் எழுதக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா செகண்டரி கிரேடு டீச்சர்ஸ் எக்ஸாம், அதாவது நியமன தேர்வுன்னு சொல்லுவோம் எஸ்ஜிடி. இந்த எக்ஸாம் நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இந்த எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களை கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதே மாதிரி சார் நான் பேப்பர் டூ பாஸ் பண்ணி வச்சிருக்கேன், நான் என்ன எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிடி அசிஸ்டன்ட் இந்த எக்ஸாம் நீங்கள் எழுதுற மாதிரி இருக்கும். அதாவது யூஜிடிஆர்பி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த எக்ஸாம் நீங்கள் வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சிக்ஸ் டு டென்த் வரைக்குள்ள ஒரு ஸ்கூலில் மற்றது அந்த கிளாஸுக்கு ஒரு கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் டெட் எக்ஸாம் படிக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, பாஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனால் அப்பாயின்மெண்ட் வாங்கணும் அப்படின்னா ரெண்டு, அதாவது ஒரு எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி எக்ஸாம், ரெண்டாவது நியமன தேர்வு, அதாவது அப்பாயின்மெண்ட் எக்ஸாம். இந்த ரெண்டு எக்ஸாம் நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். அதே மாதிரி சார் என்கிட்ட நான் M Sc B Ed, M A B Ed, B E B Ed, M Com B Ed முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். ஸோ டெட் எக்ஸாம் மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து கிடையாது. பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஒன்ஸ் நீங்கள் கால்பர் வந்துச்சு அப்படின்னா அப்ளை பண்ண போறீங்க, எக்ஸாம் அட்டன் பண்ண போறீங்க. அந்த எக்ஸாமில் நீங்கள் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போக போறீங்க. அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, ஓவரால் ரேங்க் லிஸ்ட்ல உங்களோட பேர் வந்துருச்சு அப்படின்னா அடுத்து உங்களுக்கு போஸ்டிங் வந்து கொடுத்துருவாங்க. அப்போ டெட் எக்ஸாம் பெஸ்ட்டா பிஜிடிஆர்பி எக்ஸாம் பெஸ்ட்டா அப்படிங்கிற மாதிரி நீங்க தான் வந்து டிசைட் பண்ணணும். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பிஜி பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமா நீங்க பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி சார் என்கிட்ட பிஏ பிஎட் மட்டும்தான் இருக்கு, பிஎஸ்சி பிஎட் மட்டும்தான் இருக்கு அப்படின்னா நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ண வேண்டியது டெட்டு பேப்பர் டூ மட்டும்தான் ப்ரிப்பரேஷன் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி இந்த பிஜிடிஆர்பிக்கான குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா first M A B Ed, M Sc B Ed, M Com B Ed, M C A B Ed, B E B Ed இந்த கேட்டகரியில் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட், பிஎட் வந்து கம்பல்சரி நீங்கள் முடிக்கணும். பிஎட் முடிச்சிருந்தா மட்டும்தான் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் டீச்சராக அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஓகே, அதே மாதிரி எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். பேப்பர் ஒன்றுக்கு வந்து தமிழ், English, சயின்ஸு, அப்புறம் பெடாலஜி அண்ட் சோசியல் சயின்ஸ் இது எல்லாமே இருக்கும், Mathematics இருக்கும். அதே மாதிரி பேப்பர் டூக்குமே அதே சேம் மெத்தட் தான், Tamil, English, maths, science, mathematics, pedagogy இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஆனால் பிஜிடிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் அட்டன் பண்ண வேண்டியது மொத்தமே ரெண்டே ரெண்டு எக்ஸாம் தான். ஃபர்ஸ்ட் என்ன எக்ஸாம் அப்படின்னா அதாவது தமிழ் தகுதி தேர்வு. அதாவது இப்போ நீங்க வந்து பிஜிடிஆர்பி எக்ஸாம் அப்ளை பண்றீங்க, அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா மார்னிங் செஷன்ல வந்து உங்களுக்கு மெயின் எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ மெயின் எக்ஸாம்னா என்ன, அதாவது உங்களோட மெயின் சப்ஜெக்ட்ல இருந்து நூற்றி பத்து வினாக்கள், கல்வி உளவியல்ல இருந்து முப்பது வினாக்கள், பொது அறிவு நடப்பு நிகழ்வுகள் அதாவது ஜிகே கரண்ட் அஃபேர்ல இருந்து பத்து வினாக்கள், டோட்டலாக one fifty question one fifty mark வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த தமிழ் தகுதி தேர்வில் ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின் இருக்கும். அந்த ஃபிஃப்டி கொஸ்டின்ல ஒரு ஆவரேஜான மார்க் எடுத்து நீங்க பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட மெயின் பேப்பரை வந்து வேல்யூஷனுக்கு எடுப்பாங்க. இப்போ நீங்க கேட்கலாம், சார் மெயின் பேப்பரை ஃபர்ஸ்ட் திருத்துவாங்களா இல்லைன்னா தமிழ் தகுதி திரு பேப்பரை வந்து ஃபர்ஸ்ட் திருத்துவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். தமிழ் தகுதி தேர்வு பேப்பரை தான் ஃபர்ஸ்ட் வேல்யூஷன் பண்ணுவாங்க. ஏன்னா மேஜரை பொறுத்த மட்டும் மேக்சிமம் வந்து எல்லாருமே வந்து ஆவரேஜாக நல்லா படிச்சிருப்பாங்க. ஆனால் தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்க? நம்ம வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம், ஸ்கூலில் டீச்சராக இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணியிருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம ஆல்ரெடி பிடி அசிஸ்டன்ட் எக்ஸாம் அதே மாதிரி வரக்கூடிய எக்ஸாமுக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோம், அதாவது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம், நமக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி தமிழ்ல அசால்ட்டா இருந்தோம் அப்படின்னா அவங்க எல்லாருமே ஃபெயில் ஆயிடுவாங்க. அதனால இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பிஜிடிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. அதே மாதிரி மெயின் சப்ஜெக்ட்டுக்குமே நல்லா ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ மெயின் சப்ஜெக்ட் நல்லா படிச்சாச்சு, தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து நல்லா படிச்சாச்சு. இதுக்கப்புறமா நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தோம் அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாம் கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா, ஒரு ஒரு தாட் இருக்கும். அப்போ பிஜிடிஆர்பி எக்ஸாம் பொறுத்த மட்டும் நூத்தி ஐம்பது வினாக்கள் இருக்கு, நூத்தி ஐம்பது மதிப்பெண்கள். அப்போ இந்த நூத்தி ஐம்பதுக்கு உங்களுக்கு ஓவரால் எல்லாமே சேர்த்து ஒரு ஒன் ஃபிஃப்டீன் பிளஸ், அதாவது நூத்தி பதினைந்து மதிப்பெண்களுக்கு மேல, அப்படி இல்லைன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி, ஒரு ஒன் டுவெண்ட்டிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேல மார்க் ஸ்கோர் பண்றீங்கன்னா எந்த விதமான பயமும் இல்லாம ஈஸியா நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போகலாம். அதுக்கப்புறமா அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிடலாம். அதை விட்டுட்டு நான் வந்து ஒரு நைன்டி ஃபைவ் ப்ளஸ் தான் இருக்கேன், ஒரு எயிட்டி ஃபைவ் ப்ளஸ் தான் இருக்கேன் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம ஒரு பயத்தோட வந்து இருந்துட்டு இருப்போம். அதே மாதிரி சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வரைக்குமே போவோம். ஆனா லாஸ்ட் டைம்ல போஸ்டிங் வந்து கிடைக்க கிடைக்காம போகக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்கும். அப்போ எப்போதுமே நம்முடைய எண்ணங்கள் உயர்வா இருந்துச்சு அப்படின்னா நம்ம போகக்கூடிய வெற்றியுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நூத்தி ஐம்பதுக்கு நம்ம நூத்தி ஐம்பது டார்கெட் பண்றோம் அப்படின்னா ஆவரேஜா நூத்தி ஐம்பதுக்கு நூத்தி ஐம்பது இல்லைன்னா கூட ஒரு ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸோ ஒரு ஒன் டுவெண்ட்டி ப்ளஸோ நம்ம ஸ்கோர் பண்ற பட்சத்துல ஈஸியா போஸ்டிங் வந்து வாங்கிடலாம். ஓகே, ஸோ சேம் டைம் நம்ம அகாடமி சார்பா TET paper one paper two, அதே மாதிரி P G T R B new syllabus wise நம்ம டெஸ்ட் சீரிஸ், அதே மாதிரி கிளாஸஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி நிறைய பேருக்கு இருக்க டவுட் என்ன அப்படின்னா டிஆர்பில இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வருடாந்திர கால அட்டவணை எப்போ பப்ளிஷ் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். பட் இருந்தாலுமே நம்ம டிஆர்பி கிட்ட என்கொயரி பண்ணி கேட்டோம் அப்படின்னா அவங்க சொல்ற ஒரே பதில் ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கூடிய விரைவில் நாங்கள் வந்து வெளியிட்டுருவோம், வெப்சைட்டை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. பட் எந்த விதமான முன்னேற்றமும் வந்து இல்லை. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக ஒரு லாஸ்ட் வீக்ல வந்து லா அசிஸ்டன்ட் ப்ரொபோசர் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் மட்டும் பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பட் இருந்தாலுமே இப்போ வரையுமே வருடாந்திர கால அட்டவணை பப்ளிஷ் பண்ணலை. மேபி அந்த வருடாந்திர கால அட்டவணை பப்ளிஷ் பண்ணினாங்க அப்படின்னா அந்த ஷெடியூலில் TET exam paper one paper two, அதே மாதிரி P G T R B exam, polytechnic lecture exam, college arts and science lecture exam, engineering college lecture exam, இது போக பிடி அசிஸ்டன்ட் எஸ்ஜிடி இந்த எக்ஸாம், பிஓ எக்ஸாம், இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுக்கான ஒரு எக்ஸாம் டைம் ஷெடியூல் வந்து அவங்க பப்ளிஷ் பண்ற மாதிரி இருக்கும். பட் இப்போ வரையுமே அவங்க வந்து பப்ளிஷ் பண்ணல. ஏன் பப்ளிஷ் பண்ணல அப்படிங்கிற மாதிரி கவர்மெண்ட் கிட்ட மட்டும்தான் கேட்க முடியும். நம்ம போர்டு கிட்ட கேட்டோம் அப்படின்னா போர்டு வந்து ஒரே ஐடியா கவர்மெண்ட் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க, அவங்க ஆர்டர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா நாங்கள் இஷ்யூ பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. பட் ஸ்டில் இருந்தாலுமே ஒரு பாசிட்டிவ் மைண்டோட நம்ம படிச்சா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணல, கால்பர் வந்த பிறகு தான் படிப்போம், நம்ம அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா படிக்கலாம், ஹால் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறமா படிக்கலாம் அப்படின்னா இப்போ இல்லை, எப்போதுமே படிக்க முடியாது. ஸோ வரக்கூடிய TET exam, P G T R B exam, ஃபர்தராக உள்ள காலேஜ் டிஆர்பி எக்ஸாம், இந்த மாதிரி போட்டித் தேர்வுல எல்லாத்துலேயுமே காம்படிஷன் வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் நிறைய லெக்சர்ஸ் வந்து அவ்வளோ ஆர்வத்தோட வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே தெரியும், ஒரு பிரைவேட் ஜாப்பை பொறுத்த மட்டும் வந்து எப்போ வேணா என்ன வேணா நட நடக்கலாம். பட் கவர்மெண்ட் ஜாப்பை பொறுத்த மட்டும் கம்மியான சேலரியாக இருந்தால் கூட அது வந்து பர்மனண்டாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அதன் அடிப்படையில் நிறைய பிரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி நிறைய கவர்மெண்ட் கவர்மெண்ட் காலேஜில் ஒர்க் பண்ணக்கூடிய லெக்சர்ஸ் எல்லாருமே டீச்சர்ஸ் பிஜிடிஆர்பி எக்ஸாம், அதே மாதிரி லெக்சர் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு பிரைவேட் ஸ்கூல்லையோ ஒரு பிரைவேட் அதாவது பிரைவேட் காலேஜ்லேயோ வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க, ஈஸியாக எக்ஸாம் வந்து கிராக் பண்ணலாம். அதே மாதிரி டெட் எக்ஸாமுக்கான சிலபஸ் வந்து வெப்சைட்ல அவைலபிளாக இருக்கு. பிஜிடிஆர்பிக்கான நியூ சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக, அதாவது ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. பட் டிஆர்பி வெப்சைட்ல வந்து இன்னும் அப்டேட் பண்ணலை. பட் இருந்தாலுமே ஸ்டில் உங்களுக்கு கூகுளில் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அப்டேட்டாக இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அகாடமி சார்பாக டெலிகிராம் குரூப்பில் P G T R B, TET exam, polytechnic lecture exam, college T R B lecture exam, இந்த மாதிரி எல்லா சிலபஸுமே நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சப்ஜெக்ட்டோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, அதே மாதிரி TET exam, P G T R B exam, அதாவது college T R B, polytechnic, arts and science, engineering, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நம்ம டெஸ்ட் சீரிஸ் அதே மாதிரி மெட்டீரியல் எல்லாமே ஆன்லைன் மோடில் வந்து நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்குது. அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி உங்களுடைய தகுதி பிஜிடிஆர்பி இருக்குது அப்படின்னா அதை ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். நான் எனக்கு வந்து பிஜிடிஆர்பி எலிஜிபிள் இல்லை அப்படின்னா நீங்கள் பேப்பர் ஒன்னோ பேப்பர் டூ நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி நீங்கள் பாலிடெக்னிக் லெக்சர் எக்ஸாமுக்கு எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஜினியரிங் காலேஜ் லெக்சர் எக்ஸாம் அதுக்குமே நீங்கள் வந்து எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்குமே நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி இப்போ ரீசெண்ட் டைமில் லாஸ்ட் வீக் வந்து law college assistant lecture exam professor அதுக்குமே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிருக்காங்க. அதுக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தீங்க அப்படின்னா அதுக்குமே நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ எல்லாத்துக்குமே நம்ம அகாடமி சார்பாக ஆன்லைன் மோடில் டெஸ்ட் சீரிஸ் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை TET exam, P G T R B exam, அதே மாதிரி காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய ப்ரைவேட் ஸ்கூல் டீச்சர்ஸ், அதே மாதிரி காலேஜ் லெக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ தொகுப்பில் வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.